கூடுதல் காண்க. ஃபஸ்ட்டு சம் வந்து 1 + 3 + 5 + up to 40 உறுப்புகள் வரை கூடுதல் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் வந்து என்னென்னா 1 + 3 + 5 அப்படிங்கிறது ஒற்றைப்படை எண்களாக இருக்குது. அப்போ இதோட ஃபார்முலா வந்து n square. இப்போ 40 உறுப்புகள் வரைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ n is equal to 40, n square பண்ணோம் அப்படின்னா 1600 தான் இதோட ஆன்சர். செகண்ட் சம் வந்து 2 + 4 + 6 + up to +80 கூடுதல் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து எப்படி எழுதலாம் அப்படின்னா, இப்போ 2 வந்து வெளியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே 1 + 2 + 3 + up to +40ன்னு கிடைக்கும். இப்போ இது வந்து இயல் எண்களாக கிடச்சிருக்கு. இப்போ இது இயல் எண்களோட ஃபார்முலா வந்து என்னென்னா n into n + 1 by 2. இதுக்கு முன்னாடி ஒரு 2 இருக்குது, அதையும் போட்டுக்கலாம். 2 into n into n + 1 by 2. இப்போ இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா 2 இன்ட்டு, ஸோ என்னோட வேல்யூ வந்து என்னென்னா 40 போடணும். 40 இன்ட்டு 40 + 1 by 2. இப்போது 2 இன்ட்டு 40 இன்ட்டு 41 டிவைடட் பை 2. ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு கேன்சல் பண்ணிக்கிட்டோன்னா 41ஐயும் 40ஐயும் பெருக்கணும் அப்படின்னா நானாங்க 16, 1640 தான் இதோட answer. Third sum 1 + 3 + 5 + up to +55 உறுப்புகளின் கூடுதல் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ இதில் கடைசி உறுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ என்னாவது உறுப்பு வந்து நமக்கு என்னன்னு தெரியாது. இப்போ என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும்னா n is equal to L minus A by D plus 1. எல்லுங்கிறது கடைசி உறுப்பு, ஏங்கிறது முதல் உறுப்பு, பை டி அப்படிங்கிறது ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு, அதோட ப்ளஸ் 1 பண்ணணும். இப்போ 55 மைனஸ் 1 டிவைடட் பை 3லேருந்து 1 போனால் 2 ப்ளஸ் 1. 55லேருந்து 1 போனால் 54 பை 2 ப்ளஸ் 1. இப்போ இதை அடித்தோன்னா ஈரெண்டா 4, ஏழு இரண்டா 14. இப்போ 27 ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 28. இப்போ n is equal to 28ன்னு கிடச்சிருச்சு. இப்போ இங்கே ஒற்றைப்படை எண்களோட கூடுதல் வந்து என்னென்னா n square, அதோட ஃபார்முலா வந்து n square. இப்போ என்னோட வேல்யூ 28னா n square 28 square பண்ணோம் அப்படின்னா 28 ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா எட்டா 64க்கு 4 மிச்சம் 6, இரட்டா 16, 16 4 10 12, ரெண்டா 16க்கு 6 மிச்சம் 1, 4 1 5 4 8, சாரி இங்கே வந்து 22 வரும், 7. இப்போ என் ஸ்கொயர் பண்ணோன்னா 784 தான் இதோட ஆன்சர். இந்த சம்மெல்லாம் 10th maths புக்ஸில் சிறப்பு தொடர் வரிசையில் எடுத்துக்காட்டு 2.55 வந்து இருக்குது, பார்த்துக்கங்க.